ஹாய் ஹால். மரம் இதுக்கு உங்களுக்கு ட்ரீன்றது வருமா இல்லை பால்ன்ற வார்த்தை வந்து வருமா? மரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீன்ற வார்த்தை தான் வரும். பாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பந்து அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். மறை இதுக்கு உங்களுக்கு ஹைட்ன்ற வார்த்தை வருமா இல்லை tide அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? மறை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் அப்படின்ற வார்த்தை தான் வரும். டைட்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. இருட்டு இதுக்கு உங்களுக்கு டார்க்ன்ற வார்த்தை வருமா இல்லை பேங்க்ன்ற வார்த்தை வந்து வருமா? இருட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க்ன்ற வார்த்தை தான் வரும். பேங்க்னா வந்து பார்த்தீங்கன்னா வங்கி அப்படின்ற அர்த்தம் தருது. மீன் இதுக்கு உங்களுக்கு மூவ் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா இல்லை ஃபிஷ்ன்ற வார்த்தை வந்து வருமா? மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ன்ற வார்த்தை தான் வரும். மூவ்னா வந்து பார்த்தீங்கன்னா நகர் அப்படின்ற அர்த்தம் தருது. பந்தயம் இதுக்கு உங்களுக்கு open அப்படின்ற வார்த்தை வருமா இல்லை ரேஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? பந்தயம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஸ்ன்ற வார்த்தை தான் வரும். open இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திற அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
வலை இதுக்கு உங்களுக்கு பெண்டுன்ற வார்த்தை வருமா இல்லை லைஃப்ன்ற வார்த்தை வந்து வருமா? வலை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டுன்ற வார்த்தை தான் வரும். லைஃப் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. வா இதுக்கு உங்களுக்கு பிஸின்ற வார்த்தை வருமா இல்லை கம் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? வா இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்முன்ற வார்த்தை தான் வரும். பிஸி அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையாக அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. பொருட்காட்சி இதுக்கு உங்களுக்கு க்ரோன்ற வார்த்தை வந்து வருமா இல்லை ஃபேர்ன்ற வார்த்தை வந்து வருமா? பொருட்காட்சிக்கு உங்களுக்கு ஃபேர்ன்ற வார்த்தை தான் வரும். குரோனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காகம் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. விளையாட்டு இதுக்கு உங்களுக்கு கேமுன்ற வார்த்தை வருமா இல்லை ஹியர் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? விளையாட்டு இதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேமுன்ற வார்த்தை தான் வரும். ஹியர்னா வந்து பார்த்தீங்கன்னா கேள் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். ஏழு இதுக்கு உங்களுக்கு நியர் அப்படின்ற வார்த்தை வருமா இல்லை புல் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? ஏழு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல் அப்படின்ற வார்த்தை தான் வரும். நியருக்கு என்ன அர்த்தம் வரும் பார்த்தீங்கன்னா அருகில் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். சிறந்த இதுக்கு உங்களுக்கு பெஸ்ட்ன்றது வருமா இல்லை காம் அப்படின்றது வருமா? சிறந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்ன்ற வார்த்தை தான் வரும். காம் இதுக்கு பார்த்தீங்கன்னா அமைதியான அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. பணம் இதுக்கு உங்களுக்கு கேஷ்ன்ற வார்த்தை வருமா இல்லை குக்குன்ற வார்த்தை வந்து வருமா? பணம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ்ன்ற வார்த்தை தான் வரும். குக் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. குழந்தை இதுக்கு உங்களுக்கு பேபின்ற வார்த்தை வந்து வருமா இல்லை ஏர்ன்ற வார்த்தை வந்து வருமா? குழந்தை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபின்ற வார்த்தை தான் வரும். ஏர்னா வந்து பார்த்தீங்கன்னா முடி அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும்.
மலை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ன்ற வார்த்தை வந்து வருமா, இல்லை ஹில்லுன்ற வார்த்தை வந்து வருமா? மலை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹில்லுன்ற வார்த்தை தான் வரும். ஸ்டார்னா வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அனுப்பு இதுக்கு உங்களுக்கு டால் அப்படின்ற வார்த்தை வந்து வருதா, இல்லை சென்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வருதா? அனுப்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டுன்ற வார்த்தை தான் வரும். டால்னா வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. பாடல் இதுக்கு உங்களுக்கு நெஸ்ட்ன்ற வார்த்தை வருமா, இல்லை சாங்குன்ற வார்த்தை வந்து வருமா? பாடல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாங்குன்ற வார்த்தை தான் வரும். நெஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா கூடு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. குதி இதுக்கு உங்களுக்கு ஜம்ப்புன்ற வார்த்தை வருமா, இல்லை லேம்ப்ன்ற வார்த்தை வந்து வருமா? குதி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்ப்புன்ற வார்த்தை தான் வரும். லேம்ப்னா வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. மணி இதுக்கு உங்களுக்கு லாஸ்ட்ன்றது வருமா, இல்லை பெல்லுன்ற வேர்டு வந்து வருமா? மணி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்லுன்ற வேர்டு தான் வரும். லாஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. தூக்கு இதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பில்லுன்ற வார்த்தை வருமா, இல்லை லிஃப்ட்ன்ற வார்த்தை வந்து வருமா? தூக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட் அப்படின்ற வார்த்தை தான் வரும். பில்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரசீது, விலை விவர சீட்டு அப்படின்ற அர்த்தத்தில் வரும். கொடி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாக்ன்ற வார்த்தை வருமா, இல்லை ஹெல்ப்புன்ற வார்த்தை வந்து வருமா? கொடி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாக்ன்ற வார்த்தை தான் வரும். ஹெல்ப் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி அப்படின்ற அர்த்தம் தரும். கன்றுக்குட்டி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குன்ற வார்த்தை வருமா, இல்லை காஃப்ன்ற வார்த்தை வருமா? கண்ணுக்குட்டிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காஃப்ன்ற வார்த்தை தான் வரும். லாங்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. மேசை இதுக்கு உங்களுக்கு டெஸ்க்ன்ற வார்த்தை வருமா, இல்லை வெண்ட்டுன்ற வார்த்தை வந்து வருமா? மேசைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்க்ன்ற வார்த்தை தான் வரும். வெண்ட்னா பார்த்தீங்கன்னா போனேன் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. பரிசு இதுக்கு உங்களுக்கு கிஃப்ட்ன்ற வார்த்தை வருமா, இல்லை ஃபாஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வருமா? பரிசு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்ன்ற வார்த்தை தான் வரும். ஃபாஸ்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகமாக அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. வரை இதுக்கு உங்களுக்கு லெஃப்ட்ன்ற வார்த்தை வருமா, இல்லை டில்லுன்ற வார்த்தை வந்து வருமா? வரை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டில்லுன்ற வார்த்தை தான் வரும். லெஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறம் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. குளம் இதுக்கு உங்களுக்கு பாண்டுன்ற வேர்டு வந்து வருமா, இல்லை பாயில் அப்படின்ற வேர்டு வந்து வருமா? குளம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாண்ட் அப்படின்ற வார்த்தை தான் வரும். பாயில்னா வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கவை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. துரு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட்ன்ற வார்த்தை வருமா, இல்லை ரோல் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? துரு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட்ன்ற வார்த்தை தான் வரும். ரோல்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை உருட்டு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது.
கண்கள், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் அப்படின்ற வார்த்தை வருமா? இல்லை ஐசஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? கண்கள், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐசஸ் அப்படின்ற வார்த்தை தான் வரும். டவுன்னா வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. கண்டுபிடி, இதுக்கு உங்களுக்கு ஃபீட்டுன்ற வார்த்தை வருமா? இல்லை ஃபைண்டுன்ற வார்த்தை வந்து வருமா? கண்டுபிடி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைண்டுன்ற வார்த்தை தான் வரும். ஃபீட்னா வந்து பார்த்தீங்கன்னா அடி, ஒரு அடி ரெண்டு அடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதான். இருவரும், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போத்துன்ற வார்த்தை வந்து வருமா? இல்லை ஈச்சுன்ற வார்த்தை வந்து வருமா? இருவரும், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போத்துன்ற வார்த்தை தான் வரும். ஈச்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. உணவு, இதுக்கு உங்களுக்கு ஈவன் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? இல்லை ஃபுட் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? உணவு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டுன்ற வார்த்தை தான் வரும். ஈவன் அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட, சமமான அப்படின்ற அர்த்தங்களை உங்களுக்கு தருது. வளர், இதுக்கு உங்களுக்கு கேர்ள் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? இல்லை க்ரோன்ற வார்த்தை வந்து வருமா? வளர், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோன்ற வார்த்தை தான் வரும். கேர்ள்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. கடினமான, இதுக்கு உங்களுக்கு ஹார்டுன்ற வார்த்தை வந்து வருமா? இல்லை ஹென்னுன்ற வார்த்தை வந்து வருமா? கடினமான, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்டுன்ற வார்த்தை தான் வரும். ஹென்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. யோசனை, இதுக்கு உங்களுக்கு ஹோம்ன்ற வார்த்தை வந்து வருமா? இல்லை ஐடியா அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? யோசனை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா அப்படின்ற வார்த்தை தான் வருது. ஹோம்னா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். அன்பான, இதுக்கு உங்களுக்கு கைண்டுன்ற வார்த்தை வருமா? இல்லை நோன்ற வார்த்தை வந்து வருமா? அன்பான, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைண்டுன்ற வார்த்தை தான் வரும். நோனா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. நிலம், இதுக்கு உங்களுக்கு லேண்டுன்ற வார்த்தை வருமா? இல்லை லேட்டுன்ற வார்த்தை வந்து வருமா? நிலம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டுன்ற வார்த்தை தான் வரும். லேட்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமதமான அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. படி, இதுக்கு உங்களுக்கு லாஸ்ட்ன்ற வார்த்தை வருதா? இல்லை ரீடுன்ற வார்த்தை வந்து வருதா? படி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீடுன்ற வார்த்தை தான் வரும். லாஸ்ட், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியா அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. திருப்பு, இதுக்கு உங்களுக்கு நேம்ன்ற வார்த்தை வருமா? இல்லை டேர்னுன்ற வார்த்தை வந்து வருமா? திருப்பு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேர்னுன்ற வார்த்தை தான் வரும். நேம், அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயர் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. எடுத்துக்கொள், இதுக்கு உங்களுக்கு லைன் அப்படின்ற வார்த்தை வருமா? இல்லை டேக்குன்ற வார்த்தை வந்து வருமா? எடுத்துக்கொள், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்குன்ற வார்த்தை தான் வரும். லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோடு அப்படின்ற அர்த்தம் தருது. உருவாக்கு, இதுக்கு உங்களுக்கு லுக்குன்ற வார்த்தை வருமா? இல்லை மேக்குன்ற வார்த்தை வந்து வருமா? உருவாக்கு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்குன்ற வார்த்தை தான் வரும். லுக்னா வந்து பார்த்தீங்கன்னா பார் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது.
அடுத்து இதுக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட்ன்ற வார்த்தை வருமா இல்லை ஒன்ஸ்ன்ற வார்த்தை வந்து வருமா? அடுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்ன்ற வார்த்தை தான் வரும். ஒன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முறை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. பக்கம் இதுக்கு உங்களுக்கு மெனி அப்படின்ற வார்த்தை வருமா இல்லை பேஜ்ன்ற வார்த்தை வந்து வருமா? பக்கம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ்ன்ற வார்த்தை தான் வரும். மெனி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அவர்களை இதுக்கு உங்களுக்கு பாட்டுன்ற வார்த்தை வருமா இல்லை தெம்முன்ற வார்த்தை வந்து வருமா? அவர்களை அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெம் அப்படின்ற வார்த்தை தான் வரும். பாட்னா வந்து பார்த்தீங்கன்னா பகுதி அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. விளையாடு இதுக்கு உங்களுக்கு பிளேன்ற வார்த்தை வருமா இல்லை ஓவர் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? விளையாடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேன்ற வார்த்தை தான் வரும். ஓவர்னா வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த, மேலே அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். அதே இதுக்கு உங்களுக்கு ரியல் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா இல்லை சேம்ன்ற வார்த்தை வந்து வருமா? அதே அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அப்படின்ற வார்த்தை தான் வரும். ரியல்னா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. காட்டு இதுக்கு உங்களுக்கு ஷோன்ற வார்த்தை வருமா இல்லை வாக்குன்ற வார்த்தை வந்து வருமா? காட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோன்ற வார்த்தை தான் வரும். வாக் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அது அந்த இதுக்கு உங்களுக்கு தட்டுன்றது வருமா இல்லை மோருன்றது வருமா? அது அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டுன்ற வேர்டு தான் வரும். மோர்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலும் அதிகமாக அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. இது இந்த இதுக்கு உங்களுக்கு திஸ்ன்றது வருமா நார்த்துன்றது வருமா? இது இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். நார்த் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு அப்படின்ற வார்த்தை வந்து வருது. ஆன் இதுக்கு உங்களுக்கு மேல் அப்படின்ற வார்த்தை வந்து வருமா இல்லை ஒபே அப்படின்ற வார்த்தை வந்து வருமா? ஆன் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் அப்படின்ற வார்த்தை தான் வரும். ஒபேனா வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்படி அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. குழு இதுக்கு உங்களுக்கு டெல்லுன்றது வருமா இல்லை டீமுன்றது வருமா? குழு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீமுன்ற வார்த்தை தான் வரும். டெல்னா வந்து பார்த்தீங்கன்னா சொல், சொல்லவும் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். புகழ் இதுக்கு உங்களுக்கு ரைன்ன்ற வார்த்தை வருமா இல்லை ஃபேமுன்ற வார்த்தை வந்து வருமா? புகழ் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமுன்ற வார்த்தை தான் வரும். ரைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.